சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் வர செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. இதற்கான வேட்பாளர் பட்டியலே மிகவும் சுவாரஸ்யமா இருக்கும் தான் முதலே கணிக்கப்பட்டது. அதே வகையில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியோட துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக Cp radhakrishnan அவர்கள் அறிவிக்கப்பட்டார். மகாராஷ்டிரா ஆளுநராக இருந்த இவர் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்திருக்காரு. ஆர் எஸ் எஸ் பின்புலத்திலிருந்து வந்த இவர் இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியோட துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்காரு. இதன் மூலமா இப்போ ஆர் எஸ் எஸ் பாஜக இடையில ஒரு மோதல் இருக்கிறதா சொல்லப்பட்டிருந்த நிலையில இந்த அறிவிப்பு ஆர் எஸ் எஸ் சமாதானப்படுத்தும் ஒரு பார்வையா தான் பார்க்கப்படுது. மேலும் அடுத்த வருஷம் தமிழ்நாடு உட்பட ஐந்து மாநிலங்களுக்கு தேர்தல் வரப்போகுது. இந்த விவகாரத்துல பாஜக தமிழ்நாட்டுல எப்படியாவது காலூன்றணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல சிபி ராதாகிருஷ்ணனை வேட்பாளரா அறிவிச்சதன் மூலம் தமிழ் மக்களுக்கு நாங்க ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கொடுக்கிறோம் அப்படின்னு இன்டைரக்டா சொல்லும் வகையில தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம தமிழகத்தில் உள்ள எம்பிக்களுக்கு ஒரு செக் வச்சதா தான் பார்க்கப்படுது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மக்களவை தொகுதியிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று. சரியா சொல்லணும்னா நாற்பது எம்பிக்களும் திமுக ஸ்வைப் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ராஜ்யசபா எம்பிக்களும் திமுகவுக்கு ஒரு நல்ல ரெப்ரசன்டேஷன் இருக்கு. இந்த நிலையில தான் ஒரு தமிழரை வேட்பாளரை அறிவிச்சதன் மூலம் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் எந்த நிலைப்பாடு எடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பும் விதமா இருந்தது. மேலும் ஒருவேளை தமிழருக்கு எதிராக திமுக வாக்களிச்சா, இங்க பாருங்க தமிழருக்கு துரோகம் செய்யறாங்க திமுக, ஒரு தமிழரை நாங்க துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளருக்கு நிப்பாட்டுறோம், ஆனா திமுக அதற்கு ஆதரவு அளிக்காம எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படின்னு ஒரு நரேட்டிவையும் பாஜக கொண்டு போறதா நினைச்சாங்க. ஆனா இந்தியா பிளாக் அதோடைய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கே இப்ப விளையாடி இருக்குன்னு தான் சொல்லணும். நேத்து நைட்ல இருந்து இந்தியா பிளாக்கோட துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரா யார் இருப்பாங்க அப்படின்னு தீவிர ஆலோசனை மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வீட்டுல போயிட்டு இருந்தது. நேற்று இரவு நடந்த ஆலோசனையில முடிவு எட்டப்படாத நிலையில மீண்டும் இன்று காலையில அதற்கான ஆலோசனை நடைபெற்றது. இந்த நிலையில தான் ஆந்திராவை சேர்ந்த இந்தியா பிளாக்கோட துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க.
சுதர்ஷன் ரெட்டி, சுதர்ஷன் ரெட்டி,
ஆம் ஆத்மி உட்பட இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் தங்களோட ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. இப்ப மத்தியில் நடக்கிற பாஜக ஆட்சிக்கு சந்திரபாபு நாயுடோட ஆதரவு மிக முக்கியமா தேவைப்படுது. இந்த நிலையில தான் ஆந்திராவை சேர்ந்த ஒருவரை தங்களுடைய வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க இந்தியா பிளாக். தெலுங்கு பின்புலத்தோட வந்த இதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்திருக்காரு.
சுதர்ஷன் ரெட்டி,
அதுக்கு முன்னாடி கவுஹாத்தி ஹைகோர்ட்டோட தலைமை நீதிபதியாகவும் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி கோவாவுடைய லோக் ஆயுக்தாவோட தலைவராகவும் இருந்திருக்காரு. ஒரு தமிழரை திமுக எதிர்க்குமா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்பி இருந்த நிலையில ஒரு தெலுங்கரை சந்திரபாபு நாயுடு அவர்கள் எதிர்ப்பாரா அப்படின்னு இந்தியா பிளாக் மறு கேள்வி எழுப்பியிருக்காங்க. மக்களவையில ஆந்திராக்கு இருபத்தி ஐந்து எம்பிக்களும் தெலுங்கானால பதினேழு எம்பிக்களும் இருக்காங்க. அதே நேரத்துல ரெண்டுத்தையும் சேர்த்து மாநிலங்களவையில பதினெட்டு எம்பிக்கள் இருக்காங்க. ஒரு கிளீன் மெஜாரிட்டியோட Cp radhakrishnan எளிமையா வெற்றி பெறுவாரு அப்படின்னு நினைச்ச நிலையில இப்போ இந்த தெலுங்கு எம்பிக்கள் யாருக்கு ஆதரவா இருப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருந்திருக்கு. தெலுங்கு எம்பிக்கள் யாருமே பணபலத்திலையும் படைபலத்திலையும் சற்றும் குறைஞ்சவங்க இல்ல. எல்லாருமே கோடி கணக்குல தங்களோட சொத்து மதிப்புகளை தங்களோட அபிடவிட்ல காட்டியிருக்காங்க. இதனால பணத்தையும் பவரையும் வச்சு அவங்கள சரி கட்டுறது அப்படிங்கிறது நடக்காத ஒரு விஷயம் தான். அதே நிலையில தங்களோட சமூகத்தை சேர்ந்த ஒருவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளருக்கு நிற்கும் போது அவர்களுக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்னு பல எம்பிக்களும் நினைக்க கூடும். ஆனா பாஜகவோ சிபி ராதாகிருஷ்ணனுக்கு தான் தங்களோட ஆதரவை கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில திமுக எம்பிக்கள் இங்க என்ன நிலைப்பாடு எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற நிலையில அங்க சந்திரபாபு நாயுடு என்ன நிலைப்பாடு எடுப்பாரு, அவரோட கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் என்ன நிலைப்பாடெல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இங்க இருந்திருக்கு. இந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்ல திமுக மற்றும் சந்திரபாபு நாயுடு என்ன நிலைப்பாடு எடுப்பாங்க, அது வருங்காலத்துல என்னென்ன நெரேட்டிவை செட் பண்ணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.